எனது சிறு வயதில் கேட்டு எனது பிள்ளைகள் பேரப்பிள்ளைகளுக்கும் சொல்லி வந்து இன்றும் என் மனதில் நிற்கும் தெனாலிராமன் கதை. தெனாலிராமனின் பையன் ராஜாவின் ரோஜா தோட்ட மலர்களை அவ்வப்போது திருடி வந்தான். யார் திருடுவது என்று அறிய ராஜா இரண்டு காவலர்களை ரகசியமாக நியமித்தார். காவலர்களை அறியாத பையன் ரோஜா மலர்களை கொய்து கூடை நிறைய சேர்த்து விட்டான். புறப்படும் நேரம் காவலர்கள் கையில் சிக்கிக் கொண்டான். முன்னால் ஒருவரும் பின்னால் ஒருவருமாக நடுவில் பையனை நடக்க விட்டு ராஜாவிடம் ஆஜர்படுத்த கூட்டிச் செல்கின்றனர். வழியில் தெனாலிராமன் எதிர்பட்டார். நின்று காவலர்களிடம் விசாரித்து விவரம் தெரிந்து கொண்டு கிளம்பினார். புறப்படும் போது வாயுள்ள பிள்ளை பிழைக்கும் என்று கூறிக்கொண்டே சென்றார். பையன் யோசித்தான். அப்பா ஏன் வாயுள்ள பிள்ளை பிழைக்கும் என்றார் என மிக யோசித்தான். கூர்மதி படைத்த தெனாலிராமனின் பிள்ளையாயிற்றே, அவரது புத்திசாலித்தனத்தில் பாதியாவது இருக்காதா என்ன? யோசித்தவனுக்கு புரிந்துவிட்டது. அப்பா நாம் தப்பிக்க வழி சொல்லி கொடுத்து விட்டார் என உணர்ந்து அரண்மனைக்கு செல்லும் வழியிலேயே ரோஜா மலர்களை கூடையிலிருந்து ஒவ்வொன்றாக எடுத்து வாயில் மென்று தின்றுவிட்டு காம்புகளை வீசிவிட்டான். அவன் தப்பிவிடக்கூடாது என்பதிலேயே கவனமாக இருந்த காவலர்கள் அவனது செயலை கவனிக்கவில்லை. அரண்மனை வந்தது. ராஜா முன் கொண்டு நிறுத்தினார்கள். ராஜாவிடம் திருடனை கையும் களவுமாக பிடித்து கொண்டு வந்துள்ளோம் என்று பெருமையாக கூறினார்கள். ராஜா விசாரித்தார். பையன் மௌனம் காத்தான். கூட இருக்கிறது சரி, ரோஜா மலர்களை திருடினான் என்றால் நிரூபணமாக மலர்கள் இருக்க வேண்டுமே, இல்லையே. எனவே பையனை தண்டிக்க சரியான நிரூபணம் இல்லை என உணர்ந்து அவனை விடுவிக்கச் சொல்லி உத்தரவிட்டார் ராஜா. பின் காவலர்களை தண்டித்தார். பையன் வீட்டுக்கு சென்று அப்பாவிடம் நடந்ததை கூறி நன்றி தெரிவித்தான். பெரியவர்கள் நம்மிடம் கூறும் வார்த்தைகள் அர்த்தமுள்ளவை. அவர்கள் கூறுவதை கூர்ந்து ஆய்வு செய்தால் பிரச்சனைகளுக்கு நேரடியாக இல்லாவிட்டாலும் மறைமுக தீர்வு கூட கிடைக்கும். இந்த கதையிலிருந்து பிறந்த முதுமொழிதான் வாயுள்ள பிள்ளை பிழைக்கும் என்பது. இந்த முதுமொழி இன்றும் பல நேரங்களில் பல அர்த்தங்களோடு புழங்கி வருகிறது.